Hi friends, welcome to Shanthini vlog. நம்ம சேனலுக்கு என்ன பார்க்க போகிறோன்னா பீஃப் கறியில் தான் டேஸ்ட்டாக ஒரு டிஷ் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்க்கலாம். நிறைய டேஸ்ட்டில் வந்து பீஃப் கறி சாப்பிட்ருப்பீங்க. ஆனால் இந்த மாதிரி டேஸ்ட்டில் நீங்கள் வந்து பீஃப் கறி சாப்பிட்ருந்தா கமெண்டில் சொல்லுங்கள். பீஃப் கறியை நல்லா கழுவி சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேன். 5 பச்சை மிளகா சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேன். கார்ன்ஃப்ளவர் மாவு 2 டீஸ்பூன், 1 டீஸ்பூன் சீரகம், 1 டீஸ்பூன் சோம்பு, 1/4 டீஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், ஒரு துண்டு இஞ்சி, ஒரு பூண்டு, 1/4 டீஸ்பூன் மிளகு, மல்லித்தழை தேவையான அளவு, கருவேப்பிலை தேவையான அளவு, ஒரு பிஞ்சு உப்பு, ஒரு பிஞ்சு மஞ்சத்தூள். நம்ம இதை வச்சு தான் அன்றைக்கி பீஃப் டிஷ் செய்ய போகிறோம். அரைக்க வேண்டியதை நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு துண்டு இஞ்சி, 1 டீஸ்பூன் மிளகு, ஒரு பூண்டு, கொஞ்சமாக கருவேப்பிலை. காரத்துக்கு பச்சை மிளகாய் சேர்த்துக்க போகிறோம். வேறு எதுவுமே நம்ம சேர்க்க போகிறது கிடையாது. பச்சை மிளகா தான் ஃபுல்லாக. சோம்பு, சீரகம் இதையும் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மல்லித்தழை இதையும் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ நம்ம அரைச்சி எடுத்தாச்சு. ரொம்ப மைய அரைக்காதீங்க, இப்படி கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க. அப்போ தான் டேஸ்ட்டு வேறு லெவலாக இருக்கும். பீஃப் கறி அதுக்கு மசாலாவை ஆட் பண்ணிக்கலாம். ஒவ்வொரு மசாலாவாக ஒரு பிஞ்சு உப்பு, ஒரு பிஞ்சு மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். 2 டீஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு ஆட் பண்ணிக்கலாம். 1/4 டீஸ்பூன் தனி மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம கொர கொரப்பாக இப்போ இஞ்சி பூண்டுலாம் எடுத்து வச்சுருந்தோம்ல, மிளகு, சோம்பு, சீரகம், கருவேப்பிலை, மல்லித்தழை இதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நம்ம காரத்துக்கு வந்து வேறு எதுவுமே சேர்க்கல, பச்சை மிளகாய் மட்டும் தான் சேர்த்துருக்கோம் பாருங்கள். இதெல்லாம் சேர்த்து நல்லா பிசைஞ்சிக்கோங்க. இப்படி இந்த மாதிரி நீங்கள் பீஃபை சாப்பிட்டு பாருங்கள், வேறு லெவலாக இருக்கும். நீங்கள் அடிக்கடி செஞ்சு சாப்பிடுவீங்க. இந்த மாதிரி பீஃப் வாங்கி இப்படி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு முறை நீங்கள் இப்படி செஞ்சு சாப்பிடுங்க, அடிக்கடி உங்களுக்கு செய்ய தோணும். அதுக்கப்புறம் நம்ம காரத்துக்கு வேறு எதுவுமே சேர்க்க வேண்டியதில்லை. எத்தனையோ பீஃப் கறி சாப்பிட்ருப்பீங்க, ஆனால் இந்த மாதிரி பீஃப் கறி சாப்பிட்ருந்தீங்கன்னா எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். இப்படி நல்லா பிசைஞ்சிக்கோங்க. காரம் வந்து நமக்கு பச்சை மிளகாய் மட்டும் தான் சேர்க்கணும், வேறு எதுவும் சேர்க்காதீங்க. பாருங்கள், நல்லா நம்ம பிசைஞ்சிக்கிட்டோம். ஒரு 10 நிமிஷம் நம்ம ஊற வச்சுக்கலாம்.
ஊற வச்சு நம்ம அதுக்கப்புறம் பொரிச்சு எடுத்துக்கலாம். 10 நிமிஷம் ஊற வச்சு நம்ம அதுக்கப்புறம் எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். பாருங்க, நமக்கு 10 நிமிஷம் நல்லா ஊறிடுச்சு. இப்போ நம்ம வந்து கடாய் அடுப்பில் வச்சுக்கலாம். கடாயை அடுப்பில் வச்சாச்சு. கடாய் அடுப்பில் வச்சாச்சு. இப்போ நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ வந்து நம்ம ஒவ்வொரு பீஃபாக எடுத்து போட்டுக்கலாம். பாருங்க, இப்படி நீங்கள் பீஃபை பொரித்து சாப்பிட்டு பாருங்கள். அதுவும் நீங்கள் தேங்காய் எண்ணெயில் பொரித்து சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் வந்து பீஃப் கறியை பொரித்து சாப்பிட்டு பாருங்கள். இங்கே பாருங்கள், மசாலாலாம் உதிரவே இல்லை பாருங்கள். இந்த மாதிரி நீங்கள் பீஃப் கறி சாப்பிட்ருக்கவே மாட்டீங்க, சூப்பராக இருக்கும். நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். மாற்றி போட்டுக்கலாம். எப்படி இருக்குன்னு பாருங்கள். ரொம்ப மைய அரைச்சா நல்லா இருக்காது. எப்படின்னு பாருங்கள். சோம்பு, சீரகம், பூண்டுலாம் எப்படி இருக்குது பாருங்கள். கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க மசாலாவை. பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி சூப்பராக பொரிச்சாச்சு. இங்கே பாருங்க, இந்த மசாலாலாம் உதிரவே இல்லை பாருங்க. அந்த இஞ்சி பூண்டுலாம் சூப்பர் வாசனை வேறு லெவலாக இருக்குது. நீங்கள் அம்மியில் அரைச்சி போடுறதுனாலும் அம்மியில் அரைச்சி போடுங்க. நான் வந்து அம்மி இல்லாதனால நான் வந்து ஒன்று ரெண்டாக உடச்சி போட்டிருக்கேன். மிக்சியில் அடித்து சொர சொரப்பாக அரைச்சி போட்டிருக்கேன். பாருங்க, நமக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. வீடியோ பார்த்து நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அந்த பச்சை மிளகா ஃப்ளேவர்லாம் நம்ம கடித்து சாப்பிடும்போது வேறு லெவலாக இருக்குது. நான் சாப்பிட்டு பார்த்தேன். நீங்களும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye.